வழக்கறிஞர் அவர்கள் உச்சநீதிமன்ற பி ஆர் கவாய் மீது உச்சநீதிமன்ற வளாகத்திலே கோர்ட்டுக்குள்ளவே செருப்பை கழட்டி வீசியிருக்கிறார். அந்த நிகழ்வை கண்டித்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று அறைகூவல் விடுத்தது. அதன் அடிப்படையில் இன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே அனைத்து பகுதிகளிலும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக ஒசூரில் நடக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றுகின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநகர செயலாளர் அருமை தோழர் சங்கரையா அவர்களே, எனக்கு முன்பு பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநகர துணை செயலர் நூர் அவர்களே, அதே போல பாஸ்கர் ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்வை கண்டித்து பேசியிருந்த அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் மாவட்ட செயலர் ஆதில் அவர்களே, அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் மாவட்ட துணை செயலாளர் அருமை தம்பி நிருபவன் அவர்களே, அதே போல இந்த போராட்டத்தில் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகிகளே, அதே போல வெகுஜன அரங்கத்தின் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ சடங்குக்காக நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் அல்ல. இதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கின்ற ஒரு தலைமை நீதிபதி என்பவர் இன்றைக்கு அந்த பொறுப்புக்கு வந்திருப்பது எழுபத்தஞ்சு சுதந்திர எழுபத்தஞ்சு ஆண்டு சுதந்திர வரலாற்றிலே அந்த பொறுப்புக்கு அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர் அந்த பொறுப்பிலே உட்கார்ந்திருக்கிறார். அதனாலதான் அவர் பொறுப்பேற்ற முன்பு அவர் பிறந்த மகாராஷ்டிரா மாநிலத்தை சென்ற போது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு அவர் செல்கிறார். மரபு அடிப்படையிலே அவரை வரவேற்க கூட இந்த நாதியற்ற பிஜேபி அரசாங்கம் என்பது முடிவெடுக்கப்படவில்லை. ஏனென்றால் அவர் மகாராஷ்டிரா சார்ந்தவர். ஏனென்றால் அவர் தாழ்த்தப்பட்டவர். இன்றைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதியானால் இந்த நாட்டை எங்கே எடுத்து போய் நிறுத்துவார் என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது, ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு. இதே போலதான் பெரியார் சுதந்திரத்துக்கு முன்பாக தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற அதிகாரத்தை பிடித்திருப்பவர்கள் மூன்று சதவீதம் உள்ள அக்ரஹாரத்திலே அவர் செல்கிறார் பெரியார் அவர்கள். ஏனென்றால் சமதர்மம், சமநீதி, அனைவருக்கும் சமநீதி கிடைக்கப்பட வேண்டும் அக்ரஹார தெருக்களிலே செல்கிறார். அப்போது அன்றைக்கு இருந்த ஆரியர் சாதியை சேர்ந்தவர் ஒரு செருப்பை கழட்டி பெரியார் மீது வீசுகிறார். அவர் வீசும்போது அந்த செருப்பை எடுத்து வைத்துக் கொண்டார். இன்னும் கொஞ்ச தூரம் சென்ற பின்பு இன்னொரு செருப்பு அவர் மேலே வீசுகிறார். இரண்டு செருப்பை எடுத்து வைத்துக் கொண்டு தன் பயணத்தை தொடர்கிறார். தொடர்ந்த போது அங்கு இருக்கிறவர் கேட்கிறார்கள், தலைவரே, உங்க உங்க மீது செருப்பை வீசிட்டாங்க, இது மேல வந்து நம்ம என்ன வழக்கு தொடரணும், இல்லைன்னா போலீஸ்காரன் இப்போ சொல்லணும் சொல்லி சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, அந்த செருப்பை வீசுனவன் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எதிரான கொள்கை உடையவன். இன்னைக்கு சமநீதி பேசி நம்ம பேசுறோம், சமூக நீதி பத்தி பேசுறோம், அவனுக்கு அது பிடிக்கல, அதனால என் மேல செருப்பை வீசிட்டான். இங்கிருந்து வழக்கு தொடுத்து நீங்க உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்துக்கு போனா உச்ச நீதிமன்றத்தில் யார் உக்காந்துருக்காங்கன்னா அவன் ஆரிய சமுதாய சேர்ந்தவன் உட்காந்துருக்கான், அவன் எப்படி தீர்ப்பு கொடுப்பான், அதனால அது கையை விடுங்கன்னு சொன்னாரு. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு அன்னைக்கு இன்னைக்கு பெரியார் சொன்னது வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்து ஆரியர் சமுதாயம் சார்ந்த ஐயர் சமுதாயம் சார்ந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி இருக்கும்போது இந்த வழக்கு நமக்கு சாதகமா வராதுன்னாரு. அதே போல இன்னைக்கு என்ன இருக்குன்னா ஆர் எஸ் எஸ் காரன் அதே முடிவை பெரியார் மீது வீசிய செருப்பை ஆர் எஸ் எஸ் தலைமை நீதிபதி மீது வீசுறான். ஏன்னா மத்திய பிரதேசத்துல மகாவிஷ்ணு கோயில்ல அந்த சிலை உடைஞ்சு போயிருக்கு. அந்த சிலையை வந்து புனரமைக்கிறதுக்காக நீங்க வந்து ஆறு வழக்கு திறந்திருக்காரு இந்த ராகேஷ் கிஷோர் அவர்கள். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீதிபதி இவர் வாதாடும் போது இது நம்ம நம்ம கையில இல்ல, சட்டத்தின் அடிப்படையில் வருதுல, இது வந்து தொல்லியல் துறை அப்படின்னா தொல்லியல் துறை மூலியமா அதை பராமரிக்கிற வேலை அவங்களுக்கு இருக்கு, அதனால அந்த துறை மூலியமா வந்து வழக்கு தொடர்ந்து நம்ம போடலாம் இல்லையா, அது சம்பந்தமா அந்த துறையின் மீது நீங்க போய் ஒரு மனு கொடுத்து அந்த சிலையை வந்து நீங்க புனரமைக்க கூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்றார். அவ்வளவுதான் அவர் பண்ணது, வேற எதையும் பேசல. உடனே தன் காலில் செருப்பை எடுத்து அவர் மீது வீசுறார். பாதுகாப்பு அதிகாரிகள் பிடித்தவரை உடனே கைது செய்யறாங்க. கைது செஞ்ச அப்பயும் அவர் சொல்றார், வழக்கு நீதிபதி அவர் எதுவும் செய்யாதீங்க, ஏன்னா அவர் வந்து அவர் அவருக்கு எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்ல எதிர்ப்பு தெரிவிச்சார் போட்டோம், வழக்கை நடத்துங்கன்றாரு. காரணம் என்னன்றா, அங்க உட்கார்ந்து இருக்கிற உட்கார்ந்து இருக்கிற நீதிபதி என்பவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். அதனாலே ஆர் எஸ் எஸ் காரன் அங்க செருப்பை வீசுறான்.
ஏன்னா இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் இலக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாரு. இன்னைக்கு என்ன சொல்ற சனாதனம். இன்னைக்கு தமிழ் இந்தியாவில மூணு பர்சன்ட் இருக்கிறவங்க ச- சனாதன கொள்கை பிடிச்சவங்க. அந்த மூணு பர்சன்ட் ஆட்சியில் உட்காந்துட்டு இன்னைக்கு தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் நம்ம மாதிரி ஆளுங்க இன்னைக்கு அடிமையாக்கிட்டு இருக்காங்க. அதுதான் பிஜேபி அரசாங்கம். இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் என்ன செஞ்சது? இன்னைக்கு நூறு வருஷம் காந்தியை சுட்டு கொன்னவன் ஆர் எஸ் எஸ் காரன் கோஷே. இன்னைக்கு அவங்க சிலையை வச்சுட்டு நம்ம பாரத பிரதமர், உயர்ந்த பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாரு, இந்திய நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக போராடின ஆர் எஸ் எஸ் கொள்கைக்காக அவர்களுடைய நாணயத்தை நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிடுன்னு வெளியிட்டிருக்காரு. இது மோசமான காரியம். ஏன்னா காந்தியை சொன்னவன் சுட்டு கொன்னவன் ஆர் எஸ் எஸ் காரன். சுதந்திரத்துக்காக ஒரு நிமிடம் கூட ஒரு இடத்துல கூட குரல் கொடுக்காதவன் ஆர் எஸ் எஸ் காரன். பிரிட்டிஷ்காரன் காலை நக்கி சூவை நக்கி எனக்கு மன்னிப்பு கொடுங்க, நான் சுதந்திரத்துக்காக போராடல, யார் யாரு சுதந்திரத்துக்காக போறாங்களோ அவனை காட்டி கொடுக்கிற சொல்லுவோம் ஆர் எஸ் எஸ் காரன். அப்போ இந்த நாட்டுல நடக்குது என்ன? சட்டத்தின் ஆட்சியா? அரசியலமைப்பட்டு சிதைக்கிறாங்க. இன்னைக்கு தேர்தல் அதிகாரி சிதைக்கிறாங்க. தேர்தல் அதுக்கு தனக்கு சாதகமான பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலயுமே தேர்தல் நாம் ஜெயிக்கணும்னு சொல்லி பிராடு பண்றாங்க. அதை கண்டிக்க கூடாத அடிப்படையில இன்னைக்கு வந்து பிஜேபி செயல்பட்டு கொண்டிருக்குது. இன்னைக்கு பீகார்ல தேர்தல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கிறாங்க. செத்து போயிட்டான்னு சொல்றான் ராகுல் காந்தி. எடுத்து போய் நிறுத்தாரு பாரு, இவன் தான் செத்து போயிட்டான், உயிரோட இருக்கிறான்ட்டு. இப்ப தேர்தல் அறிவிச்சுட்டாங்க. இப்ப அங்க என்ன பண்றாங்க? நலத்திட்டங்களை இஷ்டத்துக்கு வாரி விளையாடுறாங்க. மாசத்துக்கு வருஷ- ஒரு பொண்ணு பொண்ணு- பொண்ணுக்கு பத்தாயிரம் ரூபாய் நாங்க உ- உதவித்தொகை தரோன்றாங்க. ஏன்னா அங்க பிஜேபி ஆட்சிக்கு வர முடியாது. நிதிஷ்குமார் தலைமையில ஆட்சி நடக்காது. ஏன்னா இன்னைக்கு வந்து காங்கிரஸ் தலைமையில இடதுசாரி அமைப்புகள்லாம் சேர்ந்து அங்க தேர்தலை சந்திக்கும் போது அதுல வந்து அங்க ஜெயிக்க போறது இடதுசாரிகள் கொண்ட காங்கிரஸ் கூட்டணியும் ஆர்ஜேடி லாலு பிரசாத் மகன தேஜஸ் யாதவும் ஜெயிக்க போறாங்க. அதுக்காக அங்க நலத்திட்டத்தை விசாரிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல அடுத்த தேர்தல் வரப்போது நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படியாவது மதச்சார்பற்ற கூட்டணி இருக்கின்ற இந்த திமுகவை வீழ்த்தப்பட வேண்டும் என்று தொடர்ந்து தொடர்ந்து ஆள் பிடிக்கிற வேலை செய்யறாங்க தமிழ்நாட்டுல. பிஜேபி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கான். இப்ப என்ன பண்ணாங்க? முதல் தேர்தலில் எம்பி நின்னாங்க, ஜெயிக்க முடியல. இப்ப அதிமுகவை கபலீகரம் பண்ணிட்டு நீங்க எங்க ஆட்சிக்கு வாங்க, எங்க கூட கூட்டணி, நாங்க தேர்தல் நிப்போம்ன்றாங்க. இப்ப என்னாச்சு? அதை நாலு குழுக்க உடைச்சிட்டாங்க. எப்படி மகாராஷ்டிரால வந்து சிவசேனையை உடைச்சாங்களோ அதே போல வந்து சரத்பவார் கட்சி உடைச்சாங்களோ, இப்ப தமிழ்நாட்டுல அதிமுக நாலு கட்சியை உடைச்சிட்டு செங்கோட்டையன் தலைவர் ஒரு கட்சி, ஓ பன்னீர் தலைவர் ஒரு கட்சி, எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சி, தினகரன் ஒரு கட்சின்னு சொல்லி நாலு உடைச்சிட்டாங்க. இங்க உடைச்சப்புறம் அப்பயும் வந்து சர்வேல வந்து திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு சொன்னனால என்ன பண்ணாங்க? விஜயை தூண்டி விடுறாங்க. விஜய் தூண்டிட்டு என்ன பண்ணாங்க? ஏழு மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம நின்று போராட்டம் நடத்த முடியல. ஆனா காலையில எட்டு நாற்பத்தஞ்சு நாமக்கலுக்கு வந்து நான் போ இது மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்யறாரு. ஒன்பது மணிக்கு பிளைட் ஏறாரு மெட்ராஸ்ல. அங்கிருந்து வரதுக்கு எவ்வளவு வருது? நாலு மணி நேரம் ஆகுது. நாமக்கல்ல வந்து பேசுறது காலையில் எட்டு நாற்பத்தஞ்சு டைம். அதை முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு வந்து கரூர்ல பேசணும். என்ன பண்ணாரு? ஏழு மணிக்கு கரூருக்கு வராரு. காரணம் என்றால் மக்கள் கூட்டம் ஒன்றும் வரல, சேர்த்தணும் சேர்த்தணும் சேர்த்தணும். நாமக்கல் இருந்து அஞ்சாயிரம் பேரு, திருச்சியில இருந்து அஞ்சாயிரம் பேரு, ஆக மொத்தம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பேர் சேர்றாங்க ஒரு இடத்துல. சேரும் போது இவர் வந்து எந்த ஒரு தண்ணி கொடுக்கறதுக்கும் இல்ல அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கும் எந்த வசதியும் செய்து கொடுக்கல. அதுக்கப்புறம் அவர் வண்டி வருது, வண்டி வந்து மக்கள் போடுறாங்க, சாகுறாங்க. அது அரசியல் படுத்துறாங்க பிஜேபி காரன். அதிமுகவும் பிஜேபி அரசியல் படுத்துது. திமுக விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ட்டு. அந்த எந்த விதத்துல கரெக்ட்? அது வழக்கு வந்து உடனடியாக நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் கேள்விப்பட்ட உடனே இரவோடு இரவாக ஒன்றரை மணிக்கு பிளைட்டை பிடிச்சி, தனி பிளைட்டை பிடிச்சி மூணு மணிக்கு போய் அந்த மக்களை பார்த்து பிணங்களை அடையாளம் கண்டு அந்த உறவுக்காரர்களை அழைத்து பிரேத பரிசோதனை செய்து அந்த பாடியை கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் காலையில் ஒன்பது மணிக்கு பிளைட் ஏறாரு. திமுக அமைச்சர்கள் எல்லாமே அங்க போய் நடவடிக்கை செய்யறாங்க. செஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு ஏழு மணிக்கு மேல உடனே ஏழு நாற்பத்தஞ்சுக்கு விஜய் வந்து மெட்ராஸ் போறாரு. சென்னை பயந்து ஓடுறாரு, எங்க செத்து போயிட்டாங்க புடிச்சிடறாங்கன்னு. ஆனா அவங்களே வந்து இது வரைக்கும் செத்த மக்களுக்கு வருத்தம் கூட தெரிவிக்கல விஜய். வருத்தம் தெரிவிக்கல மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் அவங்க வரும்போது என்ன பண்றாரு, ஒரு சிபிசிஐடி விசாரணை அதிகாரி ஜட்ஜியை வந்து ஓய்வு பெற்ற ஜட்ஜியை அறிவிச்சு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இப்ப பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் கொண்டு போய் அங்க ஒரு இருந்தவருடைய அம்மாவை வச்சு சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறாங்க. எதுக்கு சிபிஐ விசாரணை? சிபிஐ விசாரணை கொடுத்தா விஜயை மிரட்டி மீண்டும் பிஜேபி கூட கூட்டணி வைப்பதற்காக சிபிஐ விசாரணை வேணும் உச்ச நீதிமன்றத்தில் கேட்கிறாங்க. அப்ப இந்த நாடு நாதியற்ற பிஜேபி தமிழ்நாட்டில் நுழைந்தா என்ன ஆகும்? இதை கொஞ்சம் சிந்திக்கணும். அதுக்காக தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு போராட காரணம் என்னன்னா, சாதாரண மக்களை செருப்பு அடிக்கலாமா? ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி இன்னைக்கு மக்களுக்காக பல தீர்ப்புகள் சொல்லக்கூடியவர். அதே போல அரசியலமைப்புக்கு எங்கெங்க இழுக்கு ஏற்படுகிறதோ அங்கே தீர்ப்பு சொல்லி அந்த தீர்ப்பின் மூலமே சட்டத்தை அமுல்படுத்துவர் உச்சநீதிமன்ற கவாய் அவர்கள். அவருக்கே இந்த நிலைமை என்றால் வரும் காலங்களிலே அதை சொல்லுவார்கள், ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியாக மனிதனை கடிக்கும் என்பது ஆர் எஸ் எஸ் கொள்கை. இன்றைக்கு நூறு வருஷம் ஆர் எஸ் எஸ் கொள்கை. அதே தோற்றுவிட்ட ஆண்டுதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் நூற்றாண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு கார்த்திக் ஒருத்தவன் ஆட்சியில் இருக்கிறான், மக்களுக்காக போராடினவன் இன்னும் தெருவில் நின்று போராட்டுகிறான் கம்யூனிஸ்ட் கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி எங்க போறோம்னா, மக்கள் பிரச்சனை எங்கெங்க மக்களுக்கு எதிரான சட்டங்களும் அநீதியும் நடைபெறுகிறதோ, அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எங்க அநீதி நடக்கிறதோ அங்கே கம்யூனிஸ்ட் கட்சி கண்டிப்பா நின்று போராடும். நேற்று மாநில செயலாளர் சொல்லியிருக்கிறார் அருமைத்தலைவர் வீரபாண்டியன் அவர்கள். இன்றைக்கு மக்கள் மக்கள் என்ன பேசுகிறார்களே, தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சி சாதாரண மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அதிமுக ஆகட்டும் அல்லது பிஜேபி ஆகட்டும் நின்று அந்த கொடியின் கீழ் போராட முடிந்தது இதுவரை? ஆனால் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் தொடர்ந்து நூறு ஆண்டுகளாக எங்க பாதிக்கப்படுகிற தாழ்த்தப்பட்ட மக்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ மக்களுக்கு போராடும் போது தன் செங்கோடி நின்று அங்கே போராடுகிறானோ அவன் தான் கம்யூனிஸ்ட். அதனால் கம்யூனிஸ்ட் வேரோடு எவனும் அழிக்க முடியாது. அதனால தான் இந்த கவாய் எதிர்த்து நாங்கள் தமிழ்நாடு இங்கு போராட்டம் செய்கிறோம். இதே நிலைமை நீடித்தால் மக்களை திரட்டி இது ஒவ்வொரு தெருக்களிலும் இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு நடந்த இழப்பு என்பது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இன்னைக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தை சிதைக்கிற இந்த பிஜேபியாவும் அதிமுக கூட்டணியும் தோல் எழுதி காமித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மீண்டும் மதச்சார்பற்ற கூட்டணி தான் வெல்வதற்கு நாங்கள் உறுதுணையாக தெரிவித்து எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
கண்டிக்கின்றோம், மதவாத அரசை கண்டிக்கின்றோம், மதவாத அரசை கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தலைமை நீதிபதியை, தலைமை நீதிபதியை காலணி வீசிய கொடூரனை, காலணி வீசிய கொடூரனை உடனடியாக கைது செய். கைது செய்ய முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு ஓடிப்போ, ஆட்சியை விட்டு ஓடிப்போ. வெல்லட்டும், வெல்லட்டும். கண்டன ஆர்ப்பாட்டம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம், மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும்.